உங்கள் புழக்கடை கடை தோட்டத்து வாபியுள் செங்கல் நீர்வாய் நகிழ்ந்து ஆம்பல் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவ தவ தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்க எழுந்தீராய் நாணாதாய் உடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரம் பவா உங்கள் புழக்கடை வாவியுள் என்று தொடங்கும் திருப்பாவை பாடலின் பொருள் பொருள் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன ஆம்பல் மலர்கள் தலைகவிழ்ந்தன காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர் ஆனால் பெண்ணே சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே விளக்கம் கொடுத்த வாக்கை தவறவிடவே கூடாது வாக்கு கொடுப்பது மிக எளிது அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும் வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம்கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருந்துகிறாள் நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும் சொன்னதை செய்ய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து நன்றி